என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எமர்ஜென்சி Keychain. இது வந்து பதினஞ்சு வகையில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன பேக்கில் தாங்க வந்துருந்துச்சு. இந்த மாதிரி தாங்க இருக்குது. இதை டூலை எடுத்து விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குங்க. இல்லை ஃபஸ்ட்டு வந்து கத்தியை வந்து நம்ம வந்து காய்கறிகள் வெட்ட, அது போக வந்து கயிறு இந்த மாதிரி எதனாலும் வெட்டுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக ரொம்ப வந்து தந்திருக்காங்க. இதை வச்சு வந்து எதனாலும் மரக்கட்டைகளை ஈஸியாக அறுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. அதுக்கடுத்து சின்னதாக ஹூக் மாதிரி ஒன்று இருக்குது. அதை வச்சு இந்த மாதிரி ஆணியை எடுக்கிறதுக்கும் மீனை வந்து செதில் எடுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக கத்திரிக்கோல் இருக்குங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. பேப்பராக இருக்கட்டும் அட்டையாக இருக்கட்டும் ஈஸியாகவே வந்து வெட்டிடுதுங்க. அதுக்கடுத்து நெம்புகோல் மாதிரி ஒன்று இருக்குது. அதை வச்சு ஸ்க்ரூவையும் வந்து டைட் வந்து வைக்கலாம். அது போக இந்த மாதிரி நெம்பி விடுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும். அது போக can opener இருக்குங்க. ஈஸியாக கேனை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு சின்னதாக ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது. அதை வச்சு பேசிக்காக உள்ள ஸ்க்ரூஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்குன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடுது. அது போக இதில் நிறைய டூல் இருக்குங்க. இது நகத்தில் உள்ள அழுக்கு எடுக்கிறதுக்கு, நகத்தை சுரண்டி விடுறதுக்கு இந்த டூல் எதுக்கு இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து நிறைய வகையில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இது ஒருத்தானான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.